அன்னைக்கே அந்த பெரிய மனுஷன் சொந்தான் சொன்னாருப்பா, அந்த மோடி வந்தான்னா மொத்தமாக முடிச்சிருவான் அப்படின்னு. என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். அவன் சொல்கிறது தான், அவன் பண்ணுறது தான். போட்டாச்சு, அவன் வந்தாச்சு, போகவே மாட்டான், போகவும் முடியாது. அவன் போக மாட்டேங்கிறான், போட்டு தள்ளாமல் போக மாட்டேங்கிறான். யாரை? நம்மளை தான். அவன் மக்களையே, அவன் நாட்டு மக்களையே, அவன் நாட்டுக்குள்ளே இருக்காங்களா அவங்களையே. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த முஸ்லீம் மேலே அவனுக்கு அவ்வளோ காண்டு. உடனே என்னன்னு சொல்கிறாதீங்க, நம்மளாம் அப்படி இல்லை, சும்மா ஏதோ வருது, தாடி வருது, மண்டையில் முடியல, அதனால் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு அது மட்டும்தான்ப்பா. இந்தியாவுக்கு அகைன்ஸ்டு பாகிஸ்தான் மட்டும்தான், வேறு யாருமே அவனுக்கு எதிரி கிடையாது. இப்போல்லாம் அவனுங்களே வர்றதில்லை, இவனுங்களே பிளான் பண்ணிக்கிறானுங்க. எதனா ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வரானுங்க, அதை மறக்க அடிக்கிறதுக்கு அவனுங்களை போட்டு தள்ளிட்டு அவனுங்களே பிளான் பண்ணி போட்டுட்டு முடிச்சு விட்டுறானுங்க. என்ன பண்ண முடியும்? முடிஞ்சால் என் வீடியோ பாருங்கள், இல்லைன்னா அவன் செய்கிறத பாருங்கள்.